தமிழ் சினிமாவுல எல்லாரையும் சிரிக்க வச்ச நம்ம ரோபோ சங்கர் இனிமே இல்ல. இந்த ஷாக் நியூஸ் பல பேரை பதற வச்சிருக்கு. சின்னத்திரை நிகழ்ச்சிகள் மூலமா பிரபலமானவர் ரோபோ சங்கர். மேடை நிகழ்ச்சிகள்ல ரோபோ மாதிரி டான்ஸ் ஆடி பல பேரோட மனசை கவர்ந்தவர். நடிகர் அஜித், தனுஷ், சிவகார்த்திகேயன்னு பல பெரிய ஹீரோக்களோட சேர்ந்து காமெடி பண்ணி ரசிகர்களோட ஃபேவரட் ஆனாரு. ஆனா கடந்த சில மாதங்களா உடல்நலக் குறைவால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாரு. மஞ்சள் காமாலை, சிறுநீரக பிரச்சனைன்னு பல நோய்கள் அவரை பாதிச்சது. நம்ம எல்லாரையும் சிரிக்க வச்சவருக்கு இப்படி ஒரு நிலைமையான்னு பல பேருக்கு ஒரு வலி இருக்கு. குறிப்பா காட்ஸ் ஜில்லா படப்பிடிப்பின் போது அவருக்கு ரத்த வாந்தி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாராம். சிகிச்சைகள் பலன் தராததால தனது 46 வயசுல ரோபோ சங்கர் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டார். சினிமாவுல பெரிய இடத்துக்கு வரணும்னு கனவு கண்டவர் கமல்ஹாசன் பிறந்த நாளை கொண்டாட பல திட்டங்கள் வச்சிருந்தார். ஆனா அந்த கனவுகள் நிறைவேறாமலே போயிடுச்சு. இப்போ அவர் உடல் சென்னை வளசரவாக்கம் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. நாளைக்கு இறுதிச் சடங்குகள் நடக்குது. அவருடைய நகைச்சுவை நமக்கு கொடுத்த மகிழ்ச்சியை நாம ஒருபோதும் மறக்க மாட்டோம். ஒருத்தரோட வாழ்க்கை எவ்வளவு சீக்கிரமா மாறிப் போகுதுன்றதுக்கு இது இன்னொரு உதாரணம். நம்ம மனசுல அவரை பத்தின என்ன நினைவுகள் இருக்குன்னு சொல்லுங்க.